வீட்டில் காய்கறியே இல்லைன்னா பிரச்சனையே வேண்டாங்க. ஒரு கப்பு துவரம் பருப்பு இருந்தால் இந்த மாதிரி kootusaru செஞ்சு பாருங்கள். இது கம்மஞ்சோரோடு சாப்பிட்றப்ப அடிதூள் காம்பினேஷனாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபிஸ் பிடிக்குன்னா ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ kootusaru செய்யறதுக்கு ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. அடுத்தது இதனோட வர மல்லி இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லாததுனால நான் சேர்த்துல. 4 பல்லு பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, புளி உங்கள் வீட்டில் இருக்கிற புளி எப்படி புளிப்பு இருக்குமோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதனோட ஒரு 4 வரமிளகாய் சேர்த்து எல்லாம் நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மஞ்சத்தூள் இதோடு சேர்த்துறீங்கனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா தாளித்து விடுறப்ப சேர்த்துறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துருங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதோட சேர்த்துடலாங்க. இந்த கூட்டுச்சாறுக்கு எந்த விதமான வேறு மசாலாவும் தேவையில்லை. காரத்துக்கு இதுலேயே நம்ம வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் குழம்பு மிளகாய் தூள் எதுவும் சேர்த்த தேவையில்லை. இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துட்டு தண்ணியை உடனே சேர்த்துருங்க. இல்லைன்னா அடியில் ரொம்ப கெட்டியாயிரும், அதனால் அடி பிடிச்சிக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். இன்னும் 2 மடங்கு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தான் கொதிச்சு வர்றப்ப திக்காகி கரெக்டாக இருக்கும். இது 10 நிமிஷத்தில் செய்யக்கூட ஒரு ரெசிபிங்க. அதுவும் இல்லாத இது ட்ரெடிஷ்னலான கொங்கு நாட்டு kootusaru ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா இப்படி தான் செய்வேன்னு சொன்னாங்க, அதனால் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செய்வீங்களோ அதை பொறுத்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா தண்ணி மறுபடியும் சேர்த்துட்டேன் பாருங்கள். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க. இதனோட பாசிப்பருப்பு, தட்டைப்பருப்பு கூட சேர்த்து செய்வாங்க. நான் இன்றைக்கி துவரம் பருப்பு மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணியாட்டு வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு வந்தால் இந்த அளவுக்கு திக்காக இருக்குங்க. இந்த kootusaru கம்மஞ்சோறு, சோளச்சோறு, வெறுஞ்சாப்பாட்டோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் kootusaru வைக்கிற பழக்கம் இருக்கான்னு சொல்லுங்கள். நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டு கொதிக்க விடுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நான் இன்றைக்கி வெறும் சாப்பாட்டோடு தாங்க சாப்பிட்ருக்கேன். ஒரு நாளைக்கு கம்மஞ்சோறு செஞ்சுட்டு இந்த ரெசிபியை நான் அப்லோட் பண்ணுறேன் வேணாலும் மறுபடியும். இப்போ kootusaru அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்ல வாசனையாக இருக்குது பாருங்கள்.
இது செமையான குழம்புடி.
இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு வெறும் சாப்பாட்டோடு சாப்பிட்றலாம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் அப்படிலாம் இருக்காது.
உங்கள் வீட்டில் kootusaru நாளைக்கே செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் எனக்கு கொடுத்துருங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோடு நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.